நமது உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நாடார்கள் வந்து ஒற்றுமை என்பது ரொம்ப எளிது, அதுவும் ரொம்ப கடினமானது என்று நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இடத்துல அது வந்து வெற்றிகரமாக நடத்தி காட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றி. பெரும்பாலும் எத்தனையோ ஊருக்கு எத்தனையோ ஆர்ப்பாட்டத்திற்கு எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நமக்கு அரசியலில் மட்டும் இன்னும் கரெக்டான ஒரு புடிமானமான ஒரு எதிர்காலம் இல்லை. அதை வந்து இன்னைக்கு அண்ணன் முத்துரமேஷ் வந்து இன்னைக்கு அவர் ஒரு சைடு எம்எல்ஏவுக்கு நின்னாலும் எங்களுடைய கட்சியான சத்திரிய சான்றோர் படை கட்சி வந்து ஆலங்குளத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இதுக்கு வந்து நம்மளுடைய சொந்தங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒற்றுமையாக இருந்து இதை ஏற்று எங்களுக்கு மிகப்பெரிய பலமாக நின்று எங்களை அந்த இடத்துல மாபெரும் வெற்றி வாய்ப்பினை உருவாக்கி தரணும். ரெண்டாவது, சிஆர் அண்ணாச்சி இங்கே வந்து பேசியிருக்காங்க எனக்கு முன்னாடி. அவங்க வந்து ஏதோ இங்கே வந்து பேசியிருக்காங்க, அவங்களுடைய மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் ஒரு மிகப்பெரிய அந்த இடத்துல தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்தில் மிகப்பெரிய போராளி சமுதாயத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப கோபக்காரர். நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப கடினமாக இருப்பார். அந்த சங்கத்தை வந்து ஒரு கட்டமைப்போடு வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு ஊன்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் பேர் அந்த இடத்துல கூட்டம்னு சொன்னால் கண்டிப்பாக கூட்டி காட்டுவார். வர ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவங்க அங்கே நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. எல்லாரும் இதுவே அவருடைய அழைப்பு நான் கொடுக்குறேன்னு நினச்சி கண்டிப்பாக அந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வாங்க. என்னுடைய தலைவர் ஹரிநாடார் முதலாக அங்கே நிற்பார், அண்ணன் முத்துரமேசன் வந்து நிற்பார். இது போல் அண்ணன் பூமிநாதன் அண்ணன் கண்டிப்பாக அங்கே வருவார். அது மாதிரி எல்லாரும் கண்டிப்பாக இதே அழைப்பேற்று வாங்க. நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம். இன்னும் பகுதிகளில் வந்து நிறைய கிராமங்கள் இருக்குது. அங்கே உள்ள நாடார்கள் வந்து இன்னும் எழுச்சி பெறல. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் உள்ளே தான் இருக்காங்க, மேலே வர முடியல. நீங்கள் வந்து அந்த கிராமத்துலேருந்து வர நாடார்களுக்கு வந்து கொஞ்சம் ஊக்குவிங்க. அப்போ தான் அவங்க வந்து நம்மளோட இணைய கொஞ்சம் ஒத்துமையாக இருக்கும். கிராமத்தை மட்டும் கண்டுக்கிற இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறதுனால நமக்குள்ளே இப்படியே முடங்கிடும். கிராமத்தில் இருக்கிறவங்கள வந்து அண்ணாச்சி ஒரு ஒரு கிராமத்துக்கும் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஹரிநாடார் அவர்களுடைய கால் படாத இடம் தமிழ்நாட்டில் இல்லை. ஒரு போராட்டம்னா அவரை பார்த்து தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். இந்த சமுதாயத்துக்கு நான் வரேன்னா அது ஹரிநாடார் என்னை அரவணைச்சு மேலே கொண்டு வந்த ஒரே காரணம் தான். அவர் என்னை அரவணைச்சு கொண்டு வந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்க முடியுது. முத்துரமேசன் மற்ற தலைவர்கள் எல்லாத்துக்கும் அறிமுகம்னா என்னுடைய தலைவர் ஹரிநாடாரால் மட்டும்தான். அதனால எல்லாருக்கும் அவங்களோட தலைவர் பெருசு. கண்டிப்பாக இதுவே ஒரு அழைப்பாக ஏற்று கும்பகோணத்தில் எல்லாரும் சந்திப்போம். கண்டிப்பாக வாங்க. நன்றி, நன்றி, நன்றி.